ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்ட்டான ஒரு மீன் குழம்பு பண்ணிக்கலாம். தலையும் வாழையும் போட்டு ஒரு மீன் குழம்பு, வெலை மீன் தான். வெலை மீனோட தலையும் வாழையும் போட்டு ஒரு குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்து புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். புளியை சுடுதண்ணில் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். இப்போ ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க. மண் சட்டியில் இருந்தால் மண் சட்டியில் செய்யுங்க. நல்லெண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வெடித்தது இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெய் போட்டு ஒரு பத்து போல் பூண்டை நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சியும் நல்லா பொடிசாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு வதக்கிட்டு இது போட்ட உடனே வெங்காயத்தை அரைச்சி வச்சு வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு தேங்காயெல்லாம் சேர்க்க வேண்டியதெல்லாம் நல்லா கிரேவி கிடைக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். அடுப்பை கம்மி பண்ணி நல்லா வதக்கலாம். அது வதங்குறக்குள்ளே மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுடுங்க. இந்த ஸ்பூனுக்கு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியே பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து மீன்லேயும் கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதனால் காரம் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூனு மல்லிப்பொடி போட்டுக்கலாம். இந்த மல்லிப்பொடியிலே மிளகு ஜீரகம்லாம் நம்ம வீட்டிலே அரைச்சி வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சதுனால மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்ந்துருக்கும், சோம்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். மூணு ஸ்பூன். நீங்கள் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டு மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். எனக்கு கரெக்டாக இருந்தது. இதை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி வச்ச தக்காளியும் போட்டுக்கலாம். இப்படி தக்காளி வெங்காயத்தெல்லாம் அரைச்சி வைக்கும்போது குழந்தைங்கள்லாம் எடுத்து தக்காளியெல்லாம் அங்கங்கே கிடந்தா எடுத்துருவாங்க, வச்சுருவாங்க. இப்படி அரைச்சி போடும்போது நம்மளுக்கு அது ஒரு சத்தும் உள்ளே போயிடும், நம்மளுக்கு கிரேவியும் நல்லா கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பை சிம் பண்ணி அப்படியே நல்லா விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும்போது நம்மளுக்கு மசாலா வடை இன்னும் பச்சை வடைலாம் நல்லா கொதிக்க விடணும். அதனால் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதுல அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி பாறை மீன் தலை அதோட வால் தான் போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புல போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பிள்ளைங்க பேத்திகள்லாம் வறுத்த மீன் தான் சாப்பிடுவாங்க. அதனால் எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு சும்மா ஒரு மூணு தலை தலை அதோட வால் மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ கொதிக்குது. கொதித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் மூடி போட்டு அப்படியே கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சதுன்னா பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. குழம்பும் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா இந்த ஸ்டேஜில் தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றிடுங்க. நான் இன்றைக்கி தேங்காய் ஊற்றாமல் தான் செய்ய போகிறேன். தேங்காய் ஊற்றாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு. இப்போ மீன் போடும்போது அடுப்பை ஹையில் வச்சுட்டு மீன் போட்டதும் ஒரு கொதி வந்ததும் அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் மீனுக்கு உப்பு போடல, அதாவது கொஞ்சமாக தான் அந்த மீனில் உப்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மீனுக்கு தடவி வச்சுட்டேன். கலந்து இப்படி வச்சிட்டோம்னா நம்ம எப்போ குழம்பு செய்கிறோமோ அப்போ அந்த மசாலாவில் மீன் மீனில் நல்லா மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு இந்த ஸ்டே உப்பு போட்டு இப்போ நல்லா அப்படியே மூடி போட்டு இப்போ நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. அடுப்பை சிம் பண்ணி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிந்து வந்து கடைசியில் கொஞ்சமாக பச்சையாக கருவேப்பிலை போடுங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட பச்சை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாய் இப்படி போட்டுருங்க. ஏன்னா மண் சட்டி சூட்டுக்கு அந்த பச்சை மிளகாய் நல்லா வெந்துடும். நடுவில் இப்படி உடச்சி போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மண் சட்டி சூடே ஒரு அஞ்சு பத்து அஞ்சு நிமிஷமெல்லாம் அப்படியே கொதிச்சிட்டே இருக்கும். அதுலேயே அந்த பச்சை மிளகாயும் கடைசியில் போடும்போது அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.